வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
அதிமுக அவங்க தான் பிரதான எதிர்கட்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய நரேட்டிவை அண்ணாமலை வரவுக்கு பிறகு அண்ணாமலை பெருசா செய்யலனாலும் மத்திய பாஜக சில விஷயங்களை நகர்த்தி உள்ள அந்த டிபேட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி ரைஸ் ஆகுது. இப்ப உதாரணத்துக்கு நேற்று அன்பில் மகேஷ் சொல்றாரு, அரை மணி நேரத்துல நாங்க நிதி கொடுத்துருவோம், என்இபியை ஏத்துக்கோங்க அப்படிங்கிறதுல தொடங்கி இப்ப இந்த ஐந்து எட்டுக்கு என்இபில ஆல் பாஸ் கிடையாதுங்கிறதெல்லாம் அகைன் அந்த டிபேட்டுக்கு திமுக விகரசா இது பண்றாங்க, ரெசிஸ்ட் பண்றாங்க. ஆனா அதிமுக ஒரு மௌனம் காக்கிறது. அது திட்டமிட்ட மௌனமா அல்லது வேற அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு மௌனமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கா?
அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாத மௌனம் தாங்க. என்ன காரணம்னா, ஃபிஃப்த்து எயித்து எக்ஸாம் வந்து எங்க காலத்துல இருந்தது. எயித்துக்கு பேர் இஎஸ்எல்சிங்க. நான் வந்து ஃபிஃப்த்து வரும்போது ஃபிஃப்த்து எக்ஸாம் போயிடுச்சு. ஆனால் எயித்து எக்ஸாம் இருந்துச்சு, இஎஸ்எல்சி. இஎஸ்எல்சி எழுத வேணாம் அப்படிங்கிற ஒரு மன உணர்வுல நான் என்னோட ஆரம்ப பள்ளியை விட்டுட்டு நேராக எயித்து ஸ்டாண்டர்டுக்கு ஹை ஸ்கூலுக்கு போயிட்டேன். அது அங்கே போய் ஒரு பரீட்சை எழுதி இப்போ சேர்த்துக்குவாங்க. எங்களோட டிடிடிஏ அது டேஷன் ஸ்கூலு. பரீட்சை எழுதுனா எயித்துல நீங்கள் சேர்ந்துக்கலாம். ஆனால் எங்கள் அக்கா எழுதுனாங்க இஎஸ்எல்சி. அவங்களுக்கு ஏதோ ஒரு பாடம் போயிடுச்சு, மார்க் குறைஞ்சிருச்சு. அப்போ என்ன ஆச்சுன்னா, போதும் படித்தது போதும், வீட்டிலே இருந்துக்க. இப்படித்தான் உணர்வு வரும். குறிப்பாக கிராமங்களில் நீங்கள் எந்த ஒரு ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் எடுத்தாலும் இல்லை பிரைவேட் ஸ்கூல் எடுத்தாலும் பேக் பெஞ்சர் இருப்பாங்கல்ல. அப்போ நீங்கள் உங்கள் பாலிசியை பேக் பெஞ்சருக்காக வகுக்கணுமா, ஃப்ரண்ட் பெஞ்சருக்காக வகுக்கணுமா? முன் வரிசையில் இருக்கிற பிரைட் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் உங்களோட எஜுகேஷன் பாலிசியா? அப்ப கீழே கடையனுக்கும் கடை தேற்றம் அது என்னாச்சு? கிடையாதா? அப்ப பேக் பெஞ்சரை எப்படி லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்தோம் நம்ம? இந்த ஃபிஃப்த்து எயித்து எக்ஸாம் எல்லாம் ஒழிச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் ஆல் பாஸ். ஏன்னா அதுக்கு பிறகு அவன் வந்து சூஸ் பண்ணி அவன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்குவான். ஆனா குறைந்தபட்சம் வந்து அவனுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதி இருக்கும். இதானே பாயிண்ட். நம்ம எங்க காலத்துல கை நாட்டுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா கையெழுத்து போட தெரியாது, எழுத படிக்க தெரியாது. எத்தனை பேர் அப்ப வந்து எழுபத்தி ஒண்ணு காலகட்டத்துலங்க, எழுபது எழுபத்தொன்னு இல்லை எழுபத்தி ரெண்டா இருக்கணும். இப்போ பல ஸ்கீம், கலைஞர் கவர்மெண்ட் ஸ்கீம் தான், அருமையான ஸ்கீம்களுங்க. அதுல ஒண்ணு வந்து கிராமங்கள் தோறும் இளைஞர் மன்றம், அதுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கெல்லாம் நிலையம். நான் அப்போ வந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் ஆயிட்டேன். என்னால ஞாபகம் இருக்கு, பட்டுக்கோட்டையில ஒரு பயிற்சி நிலையம் அஞ்சோ எட்டோ இருந்துச்சுங்க. டீ கல்லுப்பட்டி ஒண்ணு, அது எனக்கு ஞாபகம் இருக்கு. நான் அங்க பின்னாடி தான் போயிருக்கிறேன். ஆனா இந்த பட்டுக்கோட்டை பயிற்சி நிலையத்துக்கு ஆஃபீஸரா போயிருக்கேன், கவர்மெண்ட் ஆஃபீஸரா போய் அங்க இருக்கிற அந்த இளைஞர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் அங்க வருவாங்க. அவங்களுக்கு உணவு உணவு உறைவிடம்லாம் தரப்படும், இலவசமா தரப்படும். ஒரு வாரமோ பத்து நாளோ வந்து பயிற்சி, ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு துறையை சேர்ந்தவர்கள் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. அதுல விவசாயத்துறை சார்பாக நான் போயிட்டு வந்தேன்.
இவங்க வந்து எதுக்காக ப கிராமங்கள்ல என்ன பணி புரியணும் அப்படின்னா முதியோர் கல்வி முக்கியம். நீங்க பழைய படங்களை கூட அதை பார்க்கலாம். எம்ஜிஆர்லாம் வந்து முதியோர் கல்வி திட்டத்துல சேர்ந்து பணிபுரிவாரு. பாக்யராஜ் படத்துல கூட அதெல்லாம் வரும். அதாவது எண்பதுகள்ல அந்த ஸ்கீமே இல்லை, ஆனா எண்பதுல அதை கொண்டு வந்திருப்பாரு அவரு. முதியோர் கல்வியில என்ன அட்வான்டேஜ் கிடைச்சது? சுத்தமா வந்து பள்ளி படிப்பே விட்டாச்சு, அப்போ எழுத படிக்க தெரிகிற அட்வான்டேஜ் கிடைச்சது இல்லையா? ஆனா நம்ம டோட்டலா அஞ்சாவது வகுப்பு எட்டாவது வகுப்பெல்லாம் பரீட்சை கிடையாதுன்னு முடிவு எடுத்து ஆல் பாஸ் சிஸ்டம் கொண்டு வந்த பிறகு இன்றைக்கு வந்து இந்த முதியோர் கல்வி என்பது தேவைப்படுகிறதா? இல்ல. என்ன காரணம்னா இந்த இன்னைய ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஐம்பது வயது அறுபது வயதா இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அவங்க வந்து குறைந்தபட்சம் ஒரு ஆறாவது வகுப்பு ஐந்தாவது வகுப்புக்குரிய கல்வி தகுதியோடையாவது இருப்பாங்க. அப்போ இது எது ஒரு சமுதாயத்தோட ரொம்ப ப கீழ்ப்படி நிலையில இருக்கிறவங்க, அவங்களுக்கு நீங்க எவ்வளவுதான் சொல்லிக் கொடுத்தாலும் வராதுங்க. ஏன்னா அவங்களோட ஃபேமிலி எத்தனை வருஷமா அழுந்தி கிடந்திருக்காங்க. அவங்களை திடீர்னு வந்து பத்து வருஷத்துல இருபது வருஷத்துல கை தூக்கி விட்டுற முடியுமா? அப்போ அவங்களுக்கான கடைத்தேற்றம் தான் இந்த ஸ்கீமு. நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இந்தியா முழுவதும் கல்வி தரமோடு இருக்க வேண்டும்னா கல்வி தரத்தை யாரு முதல்ல கேப்சர் பண்ணுவா? திருப்பி மேட்டுக்குடி தான் கேப்சர் பண்ணும். நீங்க என்ன காரணங்களை சொல்லி மேட்டுக்குடி ஆதிக்கத்தை எதிர்த்தீங்களோ அதே காரணம் திருப்பி வருது. என்இபிஏ என்இபிக்காகலாம் நான் எதிர்க்கலைங்க. ஒரு பாலிசின்னு இருந்தா புதுசு புதுசா நம்ம கொண்டு வர வேண்டியதுதான். பழைய பாலிசியவே கட்டிட்டு இருக்க முடியாது. எந்த ஒரு கொள்கையும் வந்து கல்லால் எழுதப்பட்டதல்ல, திருத்தப்பட வேண்டியதுதான். ஆனாலும் சில பாலிசியை நம்ம திருத்தும் போது பேக் அடிச்சு பழைய காலத்துக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. அப்படியான ஒரு ஆபத்து இதுல இருக்கு. அதனாலதான் இந்த என்இபியை எங்களை மாதிரியே பத்திரிகையாளர்கள் அறிவுஜீவிகள் எதிர்ப்பாங்க, கவர்மெண்ட் எதுக்குது, அதுல மகிழ்ச்சி. ஆனா அட்வான்டேஜ் கவர்மெண்ட்டுக்கு என்ன கிடைக்குதுன்னா பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ். ஸோ அந்த நேரட்டிவை செட் பண்றாங்க. நாங்க இல்லைன்னா பாத்துக்குங்க, இதெல்லாம் வந்து சேர்ந்துரும். இந்த பாருங்க, அதிமுக பிரதான எதிர்கட்சி அமைதியா இருக்கு. ஏன்? ஏன்னா இவங்க வந்து ஒரு உறவு, மறைமுகமான ஒரு உறவு வச்சிருக்காங்க. அந்த நேரேட்டிவ்க்கு அதிமுக இரையாகுது. அதான் அதோட சிக்கல். இதே எம்ஜிஆர் இருந்திருந்தா ஏத்திருப்பாரு. எம்ஜிஆர் வந்து அவரோட நினைவு நாள்ல நம்ம இன்னொரு முக்கியமான அம்சம் நினைவு கூற வேண்டியது என்னன்னா, அரிசி அலோகேஷன் பத்தலைன்னு உடனே அவர் கருப்பு சட்டை போட்டுட்டு முதலமைச்சர் உண்ணாவிரதம் இருந்தார். நான் கவர் பண்ண ஆரம்பகால நிகழ்ச்சியில அதுவும் ஒண்ணு. அது மாதிரி இந்திரா காந்தி அம்மா ஆல் பவர்ஃபுல், அவங்க திமுகவோட கூட்டணி, எம்ஜிஆர் பிடிக்கவே பிடிக்காது அவங்களுக்கு. ஆனாலும் அவங்க வேற வழியே இல்லை. பப்ளிக் அப்ரைசிங் ரொம்ப பெரிய அளவுக்கு மக்கள் எழுச்சி வந்துருச்சு. அது நம்ம கேட்டதை அவங்க விடுவிச்சாங்க, அரிசியை விடுவிச்சாங்க. அப்போ கேட்டோம் கொடுக்கலன்னு சொல்றதா, கேட்டோம் கொடுக்கல அழுத்தணும் கொடுத்தாங்கன்னு சொல்றதா, எது பெட்டர்? கேட்டாங்க கொடுக்கவே இல்லை, கேட்டவங்க கொடுக்கவே இல்லை, ரைட்டு, நீங்க கேட்பீங்க நாங்க கொடுக்க மாட்டோங்க, எங்களை எந்த வகையில அழுத்தம் கொடுத்தீங்க? ஜெயலலிதா அம்மா அழுத்தம் கொடுத்தாங்களா உண்ணாவிரதம் இருந்த மூணு நாளா என்னமோங்க சென்னாரெட்டி ஆளுநர் அப்போ.
எல்லாம் சுக்லா வந்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், எல்லாரும் கதறிட்டு மெரினா பீச்சுக்கு போனாங்களா போகலையா? அப்போ நீ வெறுமனே நான் கேட்டேன் லெட்டர் போட்டோம்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. நேரட்டிவ் செட் பண்றீங்க, கரெக்டு தான். மாநில உரிமைகளை காக்கணும், எல்லாம் சரிதான். மாநில உரிமைகளை மதிக்காத மத்திய அரசு மேல நீங்க எந்த வகையில அழுத்தம் கொடுத்தீங்க, எந்த வகையில பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்தீங்கிற கேள்வி இருக்கு.
இது வந்து திமுகவை நோக்கி அவங்க வந்து நீங்க ப்ரொடக்டிவா வாங்குனீங்களா இல்லையா அப்படிங்கிற கேள்வி, நெட் கெயின் என்னங்கிற ப்ராப்பரான கேள்வி இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லிடுறாங்க, இதை கேட்கறதுக்காச்சும் நாங்க தானே இருக்கோம், அதிமுக வாயை திறந்தாங்களா அப்படிங்கிறது.
இல்ல கரெக்ட் தான். இல்ல அது சரிதாங்க. இதை கேட்கறதுக்கு நாங்க தான் இருக்கோங்கிறது சரிதான். அதிமுக வாயை திறக்கலங்கிறது சரிதான். பிஜேபி வந்து அது தேசிய கட்சியா இருக்கிறதுனால அதை நம்ம வெறுக்கிறோங்கிறதும் சரிதான். ஆனா அதிமுக போயிருச்சுன்னாலும் திமுக இருக்காது. டேஞ்சரான இடத்துல இருக்குங்க நம்ம பாலிடிக்ஸ். சரி, அதிமுக திமுக ரெண்டுமே வந்து அந்த கருப்பும் சிவப்பு மாதிரி. சப்போஸ் அதிமுக இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துக்கு பிஜேபி வந்துருச்சுன்னா திமுகவா பிஜேபியாங்கிற கேள்வியில வரும். அது ஆபத்தாச்சே. அதை எப்படி சமாளிக்க போறோம் இந்த அரசியல்ல? அதுதானே முக்கியம். ஒரு சின்ன விஷயங்க, இவ்வளவு பெரிய அளவுக்கு நாங்க இந்த லோன் கொடுத்துருக்கோம், அந்த லோன் கொடுத்துருக்கோம், பெரிய அளவுக்கு நாடு முன்னேறிடுச்சு. இது கிளைம். அண்ணாமலையா அந்த கிளைம் தான் பண்றாரு. எம்ஜிஆரை பாராட்டுறதா சொல்லி மோடியை பாராட்டும் போது இதே கிளைம் வைக்கிறாரு. ஆனா காலங்காலமா வந்து அங்கிருந்து இங்க புலம்பெயர்ந்து வராங்க. எல்லா வட இந்தியாவில இருந்து தென்னகத்தை நோக்கி படையெடுத்து வர்ற தொழிலாளர்கள் ஏராளம் ஏராளம். பார்க்க பார்க்க கூடிட்டே போயிட்டாங்க. எங்க ஊர்ல விவசாயம் வரைக்கும் வந்தாச்சு. தென்னந்தோப்புல குடிசை போட்டு குடியிருக்கிற வரைக்கும் வந்தாச்சு. தோப்பு காவல் எவ்வளவு பேரு? நாற்பது கோடி பேரு. நாற்பது கோடி பேருங்கிற ஃபிகரை நம்ம சொல்லல, இஏசி பிஎம் சொல்லுது. Economic Affairs Committee of Prime Minister. அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. அறிக்கை காப்பி என்கிட்ட இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா நாற்பது பெர்சன்ட் வந்து டோட்டலா புலம்பெயர்றாங்க எவ்ரி இயர். நாற்பது பர்சன்ட் எப்படிங்க சொல்றீங்க? உங்க கணக்கு என்ன? டேட்டா எங்க இருந்து எடுத்தீங்க? இயல்பான கேள்வி. அண்ணாமலை எல்லாம் உடனே எப்படி டேட்டா எடுத்தீங்கன்னு கேட்பாரு. அவர் டேட்டாவை எப்படி வேணாலும் எடுப்பாரு. அவங்க டேட்டா எடுத்த மெத்தட் எல்லாமே அதுல வந்து விளக்கி சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். என்னன்னா, புலம்பெயர்பவர்கள் ரெண்டு ரகம். ஒண்ணு சாதாரணமான புலம்பெயர்தல், லோக்கல் மைக்ரண்ட், அநேகமா கூலி வேலை தான். அறிவுஜீவிகள் சென்னையிலிருந்து பெங்களூர் புலம்பெயர்றாங்க, அதை கணக்கிலே அவங்க எடுக்கல. நாற்பது பெர்சன்ட்டும் இப்படி வந்தவங்க. எப்படி கணக்கில் எடுத்தோம்? மூணு விதமா கணக்கில் எடுத்தோங்க. ஒண்ணு, அன்ரிசர்வ்டுல வந்தவங்களோட எண்ணிக்கை. இந்தியாவில் இருக்கிற பெரிய ஸ்டேஷன்ஸ், இப்ப சென்னை, கல்கத்தா, மும்பை, இந்த பெரிய ஸ்டேஷன்ல டெய்லி வர்ற ட்ரெயின்ல அன்ரிசர்வ்டுல எவ்வளவு பேர் வந்து இறங்குனாங்க.
அப்ப அன்ரிசர்வ்ட்ல வர்றவங்க யாரா இருப்பாங்க? ஒண்ணு, ஒரு டேட்டா செட். அடுத்த டேட்டா செட், பிற மாநிலங்கள்ல இருந்து வட இந்திய மாநிலங்களுக்கு மொபைல் போன் மூலமாக பேசியவங்களோட எண்ணிக்கை. அதாவது உதாரணமா எங்க பகுதி தஞ்சாவூர் மாவட்டத்தை உள் கிராமத்துல இருந்து பீகார் மாவட்ட உள் கிராமத்துக்கு ஒருத்தன் பேசிட்டு இருக்கான், அவன் இந்த கணக்குல வந்துருவான்.
ம்.
ரெண்டாவது. மூணாவது, பிற மாநிலங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல எவ்வளவு பணம் போட்டு அந்த பணம் வந்து எவ்வளவு வட மாநிலங்களோட உள் கிராமங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்ந்துச்சு. இந்த மூணு டேட்டா கவர்மெண்ட் டேட்டா தானே, யாருமே ரெஃப்யூஸ் பண்ண முடியாதுல்ல.
ம்.
இப்படி நாற்பது கோடி பேர் வந்து கடந்த ஒன்றரை வருஷத்துல மொத்தம் நாற்பது கோடி ஆயிடுச்சு கடந்த ஒன்றரை வருஷத்துல. அப்போ எந்த வகையில வந்து தேனாறு பாலாறுலாம் பெருகி பாய்ந்திருக்கு? ஒரு வகையிலும் இல்லை. இப்போ எம்ஜிஆரும் மோடியும் ஒன்னா, அதுவும் இல்லை, ஷூரா இல்லை, நமக்கே தெரியும். ஆனா அரசியல் எதை நோக்கி போகுது? அப்ப எங்களை விட்டா வேற வழி இல்லைன்னு திமுக அப்படியான ஒரு சித்திரத்தை வரைவதும் நம்ம அரசியலுக்கு நல்லது இல்லை. அதிமுக இவ்வளவு பலவீனமா இருக்கேன்னு நினைக்கும் போதும் மனசுக்கு வலிக்கத்தான் செய்யுது, கஷ்டமா தான் இருக்கு. அது குறிப்பா எம்ஜிஆர் நினைவு நாள்ல அதெல்லாம் நினைக்கும் போது இன்னைக்கு திருப்பி ரெட்டையில சம்பந்தமான வழக்குல நேத்தும் அதே வழக்கு, இன்னைக்கும் அதே வழக்கு. இது எப்போ முடிய போகுது? ஜனவரி மாசம் முடியுன்றாங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் வந்து ஜனவரி செகண்ட் வீக்கோ நம்ம கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? ஈரோடு இடைத்தேர்தல் வரும்போது அதுக்குள்ள எங்களுக்கு எல்லா ஆவணத்தையும் பரிசீலிக்கிறதுக்கு நேரம் இல்லை, தற்காலிகமாக வேற சின்னத்தை வச்சுக்கங்கன்னு முடிவு எடுப்பாங்களா எலெக்ஷன் கமிஷன்? அதானே வந்து பிஜேபி முன்னாடி எடுத்த முடிவு, அப்படித்தானே திணிப்பாங்க. மக்களோடு கூட்டணின்னு நேற்று யாரோ பிஜேபியில இருந்து சொன்னாங்க, நீங்க தேர்தல் கமிஷனுக்குள்ள கூட்டணி வைக்கீங்க. இன்னைக்கு கூட வந்து தேர்தல் கமிஷன் தேர்தல் நடந்த விதத்துல வந்து பெரிய கோளாறுகள் இருக்கு அப்படின்னு எத்தனை ரிப்போர்ட் நம்ம படிச்சு பாக்குறோம். அப்போ ஆபத்தான ஒரு கட்டத்துல நம்ம பாலிடிக்ஸ் இருக்கு. ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள சக்திகள் ஒன்றாக திரளணும், அணி திரளணும். ஆனா வெறுமனே இருநூறு தான் இலக்கு, இருநூறு பிளஸ் அதுதான் எங்க இலக்கு அப்படின்னு வெறும் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதை பற்றி மட்டும் நினைப்பது சரியா? திமுகவும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலம் தான் நான் நினைக்கிறேன்.
மிக நிச்சயமாக சார், ஒரு விரிவான உரையாடல், காலத்துக்கும் தக்க ஒரு உரையாடலாக பார்க்க வேண்டியிருக்கு. குவான்டிடேட்டிவை தாண்டி குவாலிட்டேட்டிவாக இந்த மாநிலத்தினுடைய நலன் சார்ந்த அரசியல், மக்கள் சார்ந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிறத ரெண்டு பேருக்கும் உணரத்தக்க வகையில ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறீங்க. ஒரு நீண்ட உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.